Hi words, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி நம்ம வந்து இந்த சோப்டா அப்படிங்கக்கூடிய மாஸ்டா அப்படிங்கிற அந்த இடத்து பேர் சொல்கிறாங்க. ஒரு வில்லேஜ். இந்த வில்லேஜ் வந்து ஒரு விவசாய, அதாவது விவசாயம் செய்யக்கூடிய ஒரு வில்லேஜ். இந்த விவசாயம் செய்கிறாங்க. இந்த என்ன விவசாயம் செய்யறோம்னா பெரிய விவசாயம்லாம் கிடையாது. இந்த மாதிரி இந்த ஹில்லி வெஜிடேஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து ஹில்லி வெஜிடேஷன். இந்த மாதிரி இந்த இப்போ தான் வெரி ரீசெண்டாக வந்து க்ரீன் ஹவுசஸ் வச்சுலாம் பண்ணுறாங்க. அது க்ரீன் ஹவுசஸ்ஸு. ஸோ இதான் வந்து ஹில்லி வெஜிடேஷன்ஸ். ஹில்லி வெஜிடேஷன் ஒன்றும் கிடையாது. மலையில் அப்படியே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கல்டிவேட் பண்ணுறது. இப்போ இன்றைக்கி நம்ம வந்து இங்கே ஒரு விவசாயி அம்மா இருக்காங்க. இவங்க வந்து மார்னிங் இருந்து, இப்போ நான் பார்த்து ஒரு 6 மணிலேருந்து பார்த்துருக்கேன். 6 ஓ கிளாக்லேருந்து இவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இங்கே இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆனியனை வந்து எடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா, தேக்னா என்ன இந்த ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனியன் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறாங்க. சேல் பண்ணாமங்க. இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய இப்போ லோக்கலில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் விற்க போகிறாங்க. ஸோ இவங்க வந்து வேறு கூலியெல்லாம் கிடையாது. அவங்க ஃபார்மில் அவங்களே ஒர்க் பண்ணிக்கிறாங்க. ஓகே சார், thank you. என்ன பாருங்கள் பாருங்கள், அப்படியே காட்டிக்கிட்டே போகிறேன் பாருங்கள். ஓகே. ஸோ இது பூரா ஆனியன். இந்த ஆனியன் பூ எப்படி பூத்துருக்கு பாருங்கள். இந்த அதான் வெங்காய பூ இப்படி பூத்துருக்கு. பெரிய வெங்காயம் சொல்கிறோம்ல, பல்லாரி வெங்காயம் சொல்கிறேன். பல்லாரி வெங்காயம் கல்டிவேட் பண்ணி அதை எடுத்துருக்காங்க. இந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பீன்ஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பீன் போட்டிருக்காங்க இந்த ஓரத்தில். ஸோ சில ட்ரீஸ் வச்சுருக்காங்க. இந்த பீச்சு, மல்பெரி, அதாங்க. இது வந்து ஒரு லெமன் ட்ரீ வச்சுருக்குறாங்க. ஸோ இப்படி இந்த சின்ன இடத்துலையே, பீஸ் ஆஃப் லேண்ட்லேயே கூட அவங்க வந்து நல்ல நிறைய நிறைவான ஒரு விவசாயத்தை செய்கிறாங்க. இந்த பீச் மரம், இந்த பீச் இதாக இருக்கு இல்லையா, பீச் ஃப்ரூட்ஸ் இந்த இருக்கா, பீச் ஃப்ரூட்டே இருக்கு பாருங்க. இதோ. இருக்கா பீச் ஃப்ரூட்? இதோ. ஃபோக்கஸ் பண்ண. இது பீச் ஃப்ரூட்டு. அடுத்து வந்து இங்கே க்ரீன் ஹவுஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த க்ரீன் ஹவுஸ்க்குள்ளே நம்மளை அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. பட் கேட்டு பார்ப்போம். போட்டாங்கன்னா எப்படி முட்டைக்கோஸ் எப்படிலாம் போடுறாங்க அப்படின்ட்டு. பாலி ஹவுஸ், இது க்ரீன் ஹவுஸ்ன்னு சொல்கிறதுல ஸ்வீ காட்டு poly house cultivation. என்ன நம்ம இதை அப்படியே தள்ளி வச்சுட்டு உள்ளே போகிறோம். பாருங்கள் பாருங்க, இதான் பாலி ஹவுஸ். முட்டைக்கோஸ் போட்டிருக்கிறாங்க.